ஐநூறு ரூபாய் நோட்டு இனிமேல் ரத்தாகிறதா? ஏடிஎம்மில் இனிமேல் இருநூறு மற்றும் நூறு ரூபாய் நோட்டு மட்டுமே தான் கிடைக்குமா? அப்படிங்கிறத பற்றி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. ஏடிஎம் இயந்திரங்களில் ஐநூறு ரூபாய் நோட்டு விநியோகிப்பதை ரிசர்வ் வங்கி நிறுத்தப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதனை அடுத்து புதிதாக ஐநூறு ரூபாய் நோட்டு கொண்டு வரப்பட்டது. அதேபோல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளுக்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் அச்சடிக்கப்பட்டு தற்போது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இல்லை. இந்த நிலையில் தான் ஐநூறு ரூபாய் நோட்டை மத்திய அரசு ரத்து செய்யப் போவதாக தகவல் திடீரென பரவியது. நாட்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இது தொடர்பாக வங்கிகளின் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் பரவின. இப்படியொரு தகவல் பரவ காரணம், மக்களிடம் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதால் ஏடிஎம்களில் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் நோட்டுகளின் இருப்பை கூட்ட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுரை வழங்கியிருந்தது. உடனே மத்திய அரசு ஐநூறு ரூபாய் நோட்டை ரத்து செய்யப் போகிறது என்று சோசியல் மீடியாவில் பரவ தொடங்கிவிட்டது. ஆனால் இதனை மறுத்து உடனடியாக ரிசர்வ் வங்கி விளக்கம் ஒன்றையும் வழங்கியிருக்கிறது.